இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு வந்து எப்படி உருவாகுது அப்படின்னா, ஒரு சூட்டினால் உருவாகக்கூடிய ஒரு நீர்த்துளி. அந்த நீர்த்துளி உடலாகி உயிராகி அது வந்து கல்லூரியில சேர்ந்து படிச்சு வெளியூர் போய் வெளிநாட்டுக்கு போய் எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சாலும் திருப்பியும் சுடுகாட்டுக்குள்ள இருக்கிற அந்த சூட்டுக்குள்ளதான் எரிஞ்சு திரும்பியும் தன்னுடைய சுய லாபத்துக்காக தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு தவறு வந்து இன்னொருத்தனுக்கு அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த பெரிய விஷயத்த வெறும் ஒரு இரண்டு நிமிடம் இருக்கிறவங்க அவருடைய டீச்சர் வாழ்த்துவாங்க, அவங்க அப்பா அம்மா வாழ்த்துவாங்க, முன்னாள் காதலி அவங்க வந்து ஹீரோவை வாழ்த்துவாங்க, தன்னுடைய நண்பர்கள் வாழ்த்துவாங்க.
உருகி போகுது. காட்சியில.
இப்படி தன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வாழ்த்தும் போது அந்த இடத்துல ஹீரோ வந்து தன்னோட உண்மையை உடைச்சி தன்னோட சுயரூபத்தை pradeep ranganathan அவர்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம் ஏற்படும். சினிமாவை பார்க்கறதுக்காக நேற்று நான் திரையரங்கம் போயிருந்தேன். திரையரங்கத்தில் அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது என்னுடைய இரண்டு கண்கள் நிறைய அந்த திரைப்படத்தை பார்த்தேங்க. இந்த ரெண்டு கண்கள் போதாது, இன்னமும் ரெண்டு கண்கள் யார்கிட்டயாச்சும் கடன் வாங்கியாச்சும் இந்த படத்தை இன்னமும் அழகாக பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த படம் வந்து அழகாக இருந்தது. டிராகன், அதுதாங்க அந்த படம். திரு pradeep ranganathan அவர்கள் நடித்த படம் டிராகன். சில பேரை நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து சில நமக்கு ஏதோ ஒன்று நினைவுபடுத்திட்டு போவாங்க, அப்படித்தானே? அதே மாதிரி தான் இந்த pradeep ranganathan அவர்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம் ஏற்படும். பயம் அப்படின்னா அவரை பார்த்து பயம் இல்லை, அவரை பார்த்ததுனால வர ஏற்படக்கூடிய ஒரு பயம். அது என்ன பயம் அப்படின்னா, pradeep ranganathan அவர்கள் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு சினிமாவுக்கு வந்திருக்காரு. எனக்கும் சினிமாவுக்கு வரணும் அப்படின்ட்டு தான் ஆசை. என்னோடய ஃபேஷனும் பாடல் எழுதணும் அப்படின்ட்டு தான். இயக்குனர் இந்த pradeep ranganathan அவர்களை பார்க்கும்போதும், இந்த பாரு இவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நீ இந்த இடத்துக்கு வர முடியும், நீ என்னன்னா கஷ்டப்படாமல் உன் வாழ்க்கையை இப்படியே ஓட்டிடுவியோ அப்படின்ட்டு எனக்குள்ளே நானே ஏற்படுத்தக்கூடிய அந்த கேள்வியும் பயமும் தான் எனக்கு இப்போயுமே இருக்குது. அருமையான ஒரு இயக்குனர், அருமையான நடிகர் pradeep ranganathan அவர்கள். கல்லூரி நாட்களில் படிக்கும்போது சரியாக படிக்காமல் இருக்கிற ஒரு பையன் வந்து அந்த கல்லூரியை விட்டு வெளியே போய் வேலை பார்க்கும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. காதல், காமெடி, உணர்வுகள், அப்பா அம்மா இந்த மாதிரியான உணர்வுகள், எமோஷ்னல் சீன்ஸ், இந்த மாதிரி நிறையா விஷயம் ஆல் இன் ஆல் இந்த படத்தில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லலாம். இசையும் நல்லா இருக்குது. இந்த படத்தில் ஒரு சீன் வருங்க. அதாவது தன்னுடைய சுய லாபத்துக்காக தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு தவறு வந்து இன்னொருத்தனுக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த பெரிய விஷயத்த வெறும் ஒரு இரண்டு நிமிட காட்சியில் அப்படி அருமையாக பதிவு பண்ணியிருப்பாங்க. அந்த சீனை நான் பார்க்கும்போது இப்படி ஒரு ட்விஸ்ட் இருக்கா அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. டக்குன்ட்டு அந்த ஒரு நிமிஷம் டைலாகில் அப்படியே அந்த எமோஷ்னல் சீனுக்கு அது கொண்டு போயிருச்சு. எதிர்பார்க்காத ஒரு இன்சிடெண்ட்டாக அந்த சீன், அந்த பர்டிகுலர் சீன் வந்து எனக்கு தெரிஞ்சது. அதுக்கடுத்து இந்த படத்தில் என்ன நான் பார்த்து ரசித்த விஷயம் அப்படின்னா, ஊரே அவரை வாழ்த்தும், சுற்றி இருக்கிறவங்க அவருடைய டீச்சர் வாழ்த்துவாங்க, அவங்க அப்பா அம்மா வாழ்த்துவாங்க, முன்னாள் காதலி அவங்க வந்து ஹீரோவை வாழ்த்துவாங்க, தன்னுடைய நண்பர்கள் வாழ்த்துவாங்க. இப்படி தன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வாழ்த்தும் போது அந்த இடத்துல ஹீரோ வந்து தன்னோட உண்மையை உடைச்சி தன்னோட சுயரூபத்தை காமிச்சு மன்னிப்பு கேட்பாருங்க. அந்த ஹீரோ உடஞ்சி விழுகிற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நிஜமாவே சொல்கிறேன், அந்த சீன் வந்து அவ்வளோ அருமையாக இருந்தது, அவ்வளவு உணர்வுபூர்வமாக இருந்தது. வாழ்க்கையை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிறோமோ, வாழ்க்கைங்கிறத எளிமையாகவே வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாத்பரியம், ஒரு தத்துவத்தை இந்த படம் அவ்வளோ அருமையாக சொல்லிச்சுங்க. இந்த உடம்பு இருக்கு இல்லையா, இந்த உடம்பு வந்து எப்படி உருவாகுது அப்படின்னா, ஒரு சூட்டினால் உருவாகக்கூடிய ஒரு நீர்த்துளி. அந்த நீர்த்துளி உடலாகி உயிராகி அது வந்து கல்லூரியில் சேர்ந்து படித்து வெளியூர் போய் வெளிநாட்டுக்கு போய் எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சாலும் திருப்பியும் சுடுகாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சூட்டுக்குள்ளே தான் எரிஞ்சு திரும்பியும் உருகி போகுது. அப்பேற்பட்ட இந்த உயிர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எப்படிலாம் ரசித்து வாழலாம், என்னென்ன தவறுகள் பண்ணாமல் எவ்வளவு அனுபவித்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு கிளைமேக்ஸோட இந்த படம் வந்து முடியுதுங்க. இந்த படத்தில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இயக்குனர் மிஸ்கின் அவர்களுங்க. மிஸ்கின் அவர்கள் வந்து pradeep ranganathan அவர்களுக்கு வாத்தியாராக வராரு. வாத்தியாருக்கும் மாணவனுக்கும் ஏற்படக்கூடிய அந்த சண்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ரொம்பவுமே நகைச்சுவையாகவும் ரொம்பவுமே சூப்பராகவும் எடுத்திருப்பாங்க. ஒரு ஆசிரியனுடைய பங்களிப்பு நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியங்கிறதையும் இதில் காட்டியிருக்கிறாங்க. அனுபமா பரமேஸ்வரனை பற்றி சொல்லியே ஆகணும். படம் முதல்ல ஸ்டார்டிங்லேயே அனுபமா பரமேஸ்வரன் அவர்களை காமிச்சிருப்பாங்க. படம் பார்க்க பார்க்க இன்னொரு ஹீரோயின் வர்றாங்க போலயே அப்படின்ட்டு தோணும். படம் இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது இன்னொரு ஹீரோயின் வர போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஆனால் அது எந்த ஹீரோயின் யார் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அனுபமா பரமேஸ்வரன் அவர்கள் கேமியோ ரோலாக கடைசியில் கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்ட்டு எனக்கு மொதல் தோணுனது படம் ஆரம்பத்தில். போக போக இல்லை, அனுபமா பரமேஸ்வரன் அவர்கள் இந்த கேரக்டரில் இருந்தால் தான் அருமையாக இருக்கும் அப்படின்ட்டு அதுவே சரியாக தெரிஞ்சது. கேமியோ ரோல் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அனுபமா பரமேஸ்வரன் அவர்களுடைய நோல் ரோலையும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்தந்த கேரக்டருக்கு எந்தெந்த ரோல் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக இயக்குனர் அவர்கள் அஸ்வத் மாரிமுத்து அவர்கள் கரெக்டாக செட் பண்ணி எடுத்திருக்காங்க. நிஜமாவே ஒரு அருமையான படங்க, யதார்த்தமான படம், ரசித்து பார்க்கலாம். காமெடி இருக்குது காமெடி இருக்குது குடும்ப உணர்வுகள் இருக்குது, பாடல்கள் இருக்குது, யதார்த்தமான ஒரு ஃபைட்டிங் சீன்ஸ் கூட இருக்குதுங்க. இல்லை வரக்கூடிய ஒரு ஃபைட்டிங் சீன் அப்படி இருக்கும். அதாவது ப தான் படித்த அந்த படிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வரக்கூடிய அந்த தியரம்ஸ் தேற்றங்கள், அதை படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டே ஹீரோ வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. நிஜமாகவே அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபைட் சீன் மாதிரியும், ஒரு கற்பனையான ஒரு ஃபைட் சீனாக இருந்தாலும் அது ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு சண்டை காட்சியாகவே அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி எல்லா விதமான சண்டைகள், காமெடிகள், உணர்வுகள், ஹீரோயிசம், ஹீரோயினுக்காக அந்த சில காட்சிகள், இது எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த படத்தை நம்பி பார்க்கலாம். டிராகன் நிஜமாவே நெருப்பு விடுது. சினிமா விமர்சனங்களுக்கும் தமிழ் சார்ந்த பதிவுகளுக்கும் கவிதைகளுக்கும் நீங்கள் வந்து kaaviya thalaivan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணுன்ட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் சசிகுமார், நீங்கள் காண்பது kaaviya thalaivan.